கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளிலே கர்த்தர் நமக்காய் தரக்கூடியதான நல்ல வார்த்தை நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களின் பகுதிகள். யெகோவா ஷாலோம்-உனக்கு சமாதானம்; பயப்படாதே. Jehovah shalom, peace, do not be afraid. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலும் ஆண்டவர் நமக்காய் தரக்கூடியதான வார்த்தை சமாதானம். உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானம், உங்களுடைய குடும்பத்தில் சமாதானம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சமாதானம் உங்களுக்கு நிறைவாய், ஏராளமாய், தாராளமாய் கட்டளையிடப்படுவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். தெய்வ சமாதானம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் காணப்படட்டும். அநேக நேரத்தில் சமாதானத்தை இழந்து குழப்பங்களோடு, மனபாரங்களோடு, மன உளைச்சலோடு வாழ்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவனுடைய ஆளுகையும் ஜெகோவா ஷாலோம் என்கிற நாமத்தையுடைய கர்த்தருடைய சமாதான பிரபுவினுடைய ஆளுகை உங்களுடைய குடும்பத்திலும் வேலையிலும் தொழிலிலும் இயேசுவின் நாமத்தினாலே உண்டாகட்டும் என்று சொல்லி நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து உங்களுக்காக இந்த வார்த்தைகளை சொல்கிறேன். பல நேரத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், சண்டைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏன் வருகிறது என்று தெரியாதபடி குழப்பத்தோடு கூட காணப்படுகிற பல சந்தர்ப்பங்கள், இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாவற்றின் மத்தியிலையும் உங்களுடைய சகல விதமான குழப்பங்களுக்கும் நீங்கள் ஆக்கக்கூடிய ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தினால் உங்களை நிரப்பி நடத்த பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி. என் தேவனாய் கர்த்தருடைய நாமம் சமாதானம், சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிறவர். குடும்பங்களுக்குள்ளே சமாதானம், கணவன் மனைவிக்கிடையே சமாதானம், பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே சமாதானம், மாமியார் மருமகளுக்கிடையே சமாதானம், மாமனார் மருமகனுக்கிடையே சமாதானம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். வேலை செய்கிற இடங்களில் உண்டாகட்டும், தொழில் உண்டாகட்டும். சகல விதமான ஆசீர்வாதங்கள் நிறைவாய் நம்முடைய ஜனத்தினுடைய வாழ்க்கையில் அந்த ஜெபத்தை கேட்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவனுடைய சமாதானம் நிறைவாய் காணப்பட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் இலங்கை தேசத்திலிருந்து பாரத்தோடு இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் ஜெபித்து அனுப்புகிறோம். உம்முடைய கிருபை பலமாயிருந்து, உம்முடைய பாதுகாப்பு பலமாயிருந்து, தேவத்துடைய பாதுகாப்பு பலமாயிருந்து, உங்களோடு கூட இருந்து சமாதானத்தை நதியைப் போல் அவருடைய வாழ்க்கையில பாய செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். தேவனாய் கர்த்தர் அவ்விதமாய் செய்கிறபடி நன்றி. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு கூட ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.